First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நேற்று போட்டிருந்தோம். இதை பற்றி தான். இன்னும் 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம், அதாவது 2 நாட்களுக்குள்ளே அதிபயங்கர தாக்குதலை நடத்த ரஷ்யா திட்டமிட்டிருக்கிறது. அது என்ன மாதிரி தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை பயந்துருச்சு. போப் நேர லைனில் வந்து ஃபோன் பண்ணி புட்டின்கிட்ட பேசினார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ட்ரம்ப் ஃபோன் பண்ணி புட்டின்கிட்ட பேசினார் அப்படின்றத நேற்றைய செய்தியில் பார்த்தோம். நம்ம அதை பிரேக் பண்ணோம். ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா, இப்போ 2 நாளைக்குள்ளே தாக்குதல் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம போட்டோம். ஆனால் இப்போ 24 மணி நேரத்திலேயே அந்த அதிபயங்கர தாக்குதல் துவங்கி நேற்று இரவு, அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இரவுக்கு முந்தைய நாள் மாலை நேரத்திலிருந்து தாக்குதல், அதிபயங்கர தாக்குதல். அதாவது என்னென்னா, இது வரைக்கும் இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போர் தொடங்கி 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ வந்து இந்த ரஷ்யாவுக்குள்ளே புகுந்து, அதாவது மேற்கு ரஷ்யாவில் 40 விமானங்கள் மீது ட்ரோன் வைத்து, அதாவது ரஷ்யாவுக்குள்ளேயே வீடு வாடகைக்கு எடுத்து நீண்ட நாட்களாக ட்ரோனோட ஸ்பேர் பார்ட்ஸை கொண்டு போய் அங்கே அசம்பிள் பண்ணி அதை வந்து அங்கே உள்ள ஒரு ட்ரக்கை வாடகைக்கு எடுத்து, லாரியை வாடகைக்கு எடுத்து ரஷ்யாலேயே ரஷ்யாக்காரனையே ஓட்ட வச்சு அதை கொண்டு போய் அந்த லாரியை வந்து இந்த அதாவது இந்த போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏர் பேஸுக்கு பக்கத்தில் நிறுத்தி அந்த லாரியிலிருந்தே வந்து ட்ரோன்களை ஏவி, அதில் வெடிகுண்டு சுமந்து செல்லும் ட்ரோன்களை ஏவி அந்த 40 விமானங்களை அழித்தது. ரஷ்யாவை ஒழுக்கி விட்டது, உலகை ஒழுத்தி விட்டது அப்படின்றத நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லா செய்திகளும் நம்மளும் போட்டோம். ஸோ இதில் வந்து என்னென்னா, பதில் தாக்குதல் பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்றதுல என்ன லீக் அவுட் ஆச்சு அப்படின்னா, நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து அணு ஆயுத தாக்குதலுக்கு தயாராகி வருது. ஏன்னா யூரோப்பியன் யூனியன் தான் பேக்கப் பண்ணி யுக்ரைன் அந்த வேலையை செய்ய வைக்கிறான். அதனால் யூரோப்பியன் யூனியனில் உள்ள பல நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த போகுது அப்படின்ற அச்சம் நிலவியது. அதுக்கான சமிக்கைகளும் தெரிந்தது. எனவே வந்து என்னென்னா, உடனடியாக அலறி அடித்து கொண்டு ட்ரம்ப் வந்து டக்குன்னு ஊடால குதித்து காலையில் 1 மணி நேரம் பேசினார். அதாவது நேற்று காலையில் 1 மணி நேரம் புத்தின்கிட்ட பேசினார். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. புத்தின் எந்த பதில் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொன்னதாகவும், அது பயங்கரமான இதாக இருக்கும், பயங்கரமான அதிரடியான பதிலாக இருக்கும் அப்படின்றது மட்டும் வெளியாச்சு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போட்டு அதுக்கப்புறம் அதை நீக்கியும் விட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போப்பாண்டவர் பேசினார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ என்னென்னா, தாக்குதல் தொடங்கிருச்சு. கீவ் நகரமே அலறி கொண்டிருக்கிறது. இந்த போர் துவங்கியதிலிருந்து குறிப்பாக மக்கள் வாழும் பகுதியில், நகர் பகுதியில் ரஷ்யா தாக்குதல் நடத்தவே இல்லை. ரஷ்யா வந்து ரஷ்யா பார்டரில் இருக்க உக்ரைன் பகுதிக்குள்ளே ஆக்கிரமித்து அதுக்குள்ளே உள்ளே புகுந்து கிராமங்களை கைப்பற்றி அங்கே ஃபுல்லாகவே ரஷ்யன் ஆர்மியை வந்து அங்கே டெப்ளாய் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களை, உக்ரைனுக்கு சொந்தமான இடங்களை, உக்ரைன் நாட்டுக்கு சொந்தமான அதற்கு ஆளுகைக்குள்ள இருக்க இடங்களை பிடிச்சது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டேமை அடித்து காலி பண்ணி டேமை நிர்மூலமாக்கிட்டாங்க. எனவே விவசாயமே பண்ண முடியாது, பல ஆயிரம் ஏக்கர் பகுதியில் விவசாயம் பண்ண முடியாத ஒரு நிலையில் உக்ரைன் மாறிச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த டேமை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே முடியல. மழை பெஞ்சால் அந்த தண்ணி ஆற்று தண்ணி அப்படியே திறந்து விட்ட மாதிரி போயிட்டே இருக்குது. இதனால் அவரோட விவசாயம் அங்கே பார்த்தீங்கன்னா உக்ரைனில் கோதுமை விவசாயம் பிரதானமாக இருக்குது. அங்கேருந்து தான் கோதுமை யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஃபுல்லாமே போகுது. ஜெர்மனுக்கு, ஃப்ரான்ஸுக்கு, இன்னும் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு உக்ரைன்லேருந்து தான் கோதுமை போகுது. ஆனால் அதையும் தடுத்து விட்டார்கள். யார்? ரஷ்யா குண்டை போட்டு டேமே காலி பண்ணிட்டாங்கன்ற நேரத்தில் நேற்று நைட்டு தீபாவளி பட்டாசுகள் வெடிப்பது போல் எங்கே பார்த்தாலும் வெடிச்சிட்டு இருக்கும் பாருங்க, ராக்கெட் அது இதுன்னு சொல்லி பாதிப்பை ஏற்படுத்தாது, கொண்டாட்டத்துக்காக நம்ம வெடிப்போம்ல, அது போன்ற ஒரு சூழல் கீவ்ல வெடித்து கொண்டிருக்கிறது. அதுவும் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் முதல் முறையாக ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. மக்கள்லாம் பீதி அடைந்து நைட்டு ஃபுல்லாக அலாரம் அடித்து சைரன் அடித்து தூங்க முடியாமல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வீடுகள் குடியிருப்பு பகுதிகளில் குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400க்கு மேற்பட்ட, 428 448 சொல்கிறாங்க, அது சரியான கணக்கு இல்லை. 400க்கு மேற்பட்ட ட்ரோன்கள் ஏவப்பட்டிருக்கு ரஷ்யாவிலேருந்து. ஒரு கீவ் நகரத்தில் மட்டும் கிடையாது, ரஷ்யா அது உக்ரைனில் உள்ள 7 நகரங்களில், அதில் வந்து 5 சிறிய நகரங்கள், கீவ் போன்ற பெரிய நகரங்கள் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 நகரங்களில் ஒரே நேரத்தில் மக்கள் குடியிருப்பு பகுதியில் அந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது எதற்காக இப்படி நடத்தியிருக்காங்க அப்படின்னா மக்கள் பீதி அடையணும். இவ்வளோ நாள் மக்கள் மேலே தாக்குதல் நடத்தலை, எல்லையோர பகுதியில் தாக்குதல் நடத்தினாங்க. அவர்கள் விவசாயத்தை அழித்தார்கள், அவர்களுடைய இண்டஸ்ட்ரியை அழித்தாங்க, அவருடைய ஆர்ம்ஸ் குடோன் அழித்தாங்க. இப்போ வந்து ரஷ்யா பயங்கர காண்டா என்ன போச்சுன்னா மக்களை தெரித்து ஓட விட்டாதான் மக்கள் வந்து அழுத்தத்தை கொடுத்து இந்த அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுப்பாங்க அப்படின்றதுனால தலைநகர் கீவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோலாம் பாருங்கள், பயங்கரமான சத்தம். அதை நம்ம யூடியூப்பில் போட முடியாது, அடிச்சிடும் அப்படின்றனால அந்த ஃபோட்டோவை மட்டும் போடுறேன். பயங்கரமான சத்தம், அடித்து நாசக்காடாயிருச்சு கீவ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா? ஸோ இப்படி இருந்த கீவ் வந்து இன்று இரவு, நேற்று இரவும், அதாவது இப்போ நீங்கள் பகலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நேற்று இன்று அதிகாலை இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் மீண்டும் தாக்குதல் நடத்தலாம். அதுவும் நகர்ப்பகுதியில் அடித்து நாசக்காடாக ஆக்குவதற்கு ரஷ்யா தயாராகி வருகிறது. மக்களை அடித்து ஓட விட்டால் தான் மக்கள் வந்து நெருக்கடி கொடுத்து இந்த ஜெலன்ஸ்கியை மாற்றுவார்கள், இல்லைன்னா அரசியல் சூழ்நிலையை மாற்றுவார்கள். ரஷ்யா கூட மோத வேணாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லுவாங்க. அப்படின்றதுனால மக்கள் மீதான தாக்குதலை ரஷ்யா தொடங்கியிருக்கு. எனவே வந்து இப்போ வந்து இந்த 2 வருஷ போரில் தலைநகர் கீவில் உள்ள மக்களோ இல்லை உக்ரைன் பொதுமக்களோ பெரிய அளவில் பயப்படல. அவர்கள் அவர்கள் பணியை செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ எல்லையோரத்தில் தான் தாக்குதல் நடந்தது, சண்டை நடந்து கொண்டிருந்தது. இராணுவ வீரர்கள் தான் ஆயிரக்கணக்கில் இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்ய நிலைகளை உக்ரைன் அடித்ததற்கு பிறகு போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தையை நடத்தப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தினது ரஷ்யாவை மிகுந்த ஆத்திரம் கொள்ள செய்திருக்கிறது. எனவே அடித்து தரமட்டமாக்கி உக்ரைன் வந்து வாயவே திறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலுக்கு புத்தின் வந்து தாக்குதல் தொடங்கியிருக்காரு. போப்பும் ட்ரம்ப்பும் பேசினதை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் மீது இதுவரைக்கும் கை வைக்கலை. இனி ஃப்யூச்சரில் கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்று மீண்டும் தாக்குதல் தொடரும் அப்படின்னு தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல் சொல்லப்படுது. கீவ் நகரத்தில் உள்ள முக்கிய இடங்களெல்லாம் குண்டை போட்டு, அதுவும் அதிபயங்கர தாக்குதல், 40 பேலஸ்டிக் மிசைல் ஏவியிருக்காங்க. 40 ஏவுகணைகளை, மிகப்பெரிய ஏவுகணைகளை ஏவியிருக்காங்க. 400க்கு மேற்பட்ட ட்ரோன் ஏவியிருக்காங்க. இதில் ட்ரோனு ஏவி ஏவி அதுக்கு நடுவில் நடுவில் பேலஸ்டிக் மிசைல்களையும் ஏவி அவை கிட்டத்தட்ட ஒரு 30% வந்து கீவ் நகரத்தில் போய் விழுந்து மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ பகல் விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே இப்போ தீயணைப்புத்துறை கிட்டத்தட்ட 12 மணி நேரமாக தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இனி உக்ரைனுக்கு மேலும் சனி பிடிச்சது அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். இந்த போரை உக்ரைன் வந்து கைவிடலை, பேச்சுவார்த்தைக்கு வரலை அப்படின்னா உக்ரைன் மிகப்பெரிய அழிவை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்றது தான் சர்வதேச வல்லுநர்களுடைய கணிப்பாக இருக்குது. எனவே அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.